ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோர் குழம்பு. எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். 2 கப் மோர், 4 வரமிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 3 பெரிய பீஸ் தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம்.
மோர் குழம்புக்கு பார்த்திங்கன்னா மோர் லைட்டாக புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரி மோராக எடுத்துக்கோங்க.
ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு இன்றைக்கி மோர் குழம்பு நம்ம செய்கிறோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய், வரமிளகாய், பொட்டுக்கடலை, சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு இல்லாமல் பார்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இல்லை காயை தான் நீங்கள் போடணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வெண்பூசணி வேக வச்சு சேர்த்துக்கலாம், சவுச்சவ் வேக வச்சும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி செய்கிறது பார்த்திங்கன்னா ப்ளைன் மோர் குழம்பு தான். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த நைஸாக அரைச்ச விழுதை மோரில் விட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை விட்டு கழுவி இதில் ஊற்றிடுங்க. நல்லா கலந்து விடுங்க. மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சு 1 டீஸ்பூன் எண்ணெயை விடுங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு தாளிங்க. அது நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த கலந்து வச்சுருக்கிற மோரை இதில் எடுத்து விட்டுடுங்க. கைவிடாமல் தொழகிட்டே இருங்க. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. விட்டு விட்டு தொழவுனா மோர் குழம்பு வந்து திரிஞ்சிரும். அதனால் கைவிடாமல் தொழகிட்டே இருங்க. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. மோர் குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மோர் குழம்பு தான், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.